Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆவேசம். ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டலின் மூன்று இடங்களும் பரிநாசம் செய்யப்பட்டு விட்டன என்றும் ஒன்று கூட தப்பவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். நேற்று என்பிசி செய்தி ஸ்தாபனம் வெளியிட்ட செய்தியில் அமெரிக்காவினுடைய தாக்குதல் சரியான முறையில் நடைபெறவில்லை என்றும் இரவு நேர தாக்குதல் குறி தவறி எங்கோ தாக்கிவிட்டார்கள், ஒரே ஒரு கட்டமைப்பு மட்டுமே பாதிக்கப்பட்டது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதை மறுத்து மூன்றும் முற்றாக செயற்பட முடியாதவாறு அளிக்கப்பட்டு விட்டது. மறுபடியும் ஈரான் தொடங்குமாக இருந்தால் கைவசம் இருக்கவே இருக்கின்றன குண்டுகள், வீசி தள்ளுவோம், எனவே இதில் இனி பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று கதையை முடித்திருக்கின்றார். இதற்கிடையில் ஈரானினுடைய மிகப்பெரிய ஆயில் சுத்திகரிப்பு நிலையம் தீப்பிடித்து எரிந்தது தெரிந்ததே. இது பரிபூர்ணமான கட்டுப்பாட்டில் இப்பொழுது கொண்டு வந்திருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கின்றது. ஈரானின் மிகப்பெரிய ஆயில் சுத்திகரிப்பு இடமாகிய அபெடன் ஆயிலில் இந்த தீப்பிடிப்பு நடைபெற்றது. எப்படி தீப்பிடித்தது என்பது சரியாக தெரிய வரவில்லை. ஆனால் உற்பத்திகள் மறுபடியும் ஆரம்பித்திருப்பதாக ஈரான் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் யுத்த நிறுத்தத்தை மேற்கொள்ளுங்கள் என்று அமெரிக்கா அறிவித்ததை தாங்கள் மதிக்கின்றோம், ஆனால் யாருடன் யுத்த நிறுத்தம் ஏற்படுத்துவது என்று தமக்கு தெரியவில்லை என்று சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா தெரிவித்தார். யாரோ பிரச்சனைகளை உருவாக்க நாம் ஏன் அமைதி பேச்சுக்களுக்கு செல்ல வேண்டும் என்பது தெளிவில்லாமல் இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேல் பிரகடனப்படுத்தாத போர் போல திடீரென வந்து குண்டு வீசிவிட்டு சென்றது. அவர்களுடன் போய் எப்படி யுத்த நிறுத்த ஒப்பந்தம் செய்வது, அவர்கள் ஏன் வந்தார்கள், ஏன் குண்டை வீசினார்கள், ஏன் சென்றார்கள் என்று எதுவுமே தெரியாத நிலையில் யுத்த நிறுத்தம் என்று பேசுவதில் என்ன பயன் என்று அவர் கேட்டிருக்கின்றார். வியட்நாம் நாட்டில் படகு ஒன்று கவிழ்ந்து இருபத்தி ஏழு உல்லாச பயணிகள் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். உள்ளூர் நேரம் இரண்டு மணிக்கு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. திடீரென பெய்த அடர் மழை, காற்று என்பவை காரணமாக இந்த படகு கவிழ்ந்திருக்கின்றது. நாற்பத்தி எட்டு பேர் சென்றிருக்கின்றார்கள். இதுவரை பன்னிரண்டு பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இருபது சிறு பிள்ளைகள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த உல்லாச பயணிகள் எந்த நாட்டவர்கள் என்பது இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தலைநகர் ஹனோயில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த க லாங் குடா பகுதி காணப்படுகின்றது. டிமென்சியா என்னும் மறதி நோயை தடுக்க மூன்று வழிகள் இருக்கின்றது என்று டென்மார்க்கினுடைய டிமென்சியா நோய் பிரிவின் சிறப்பு நிபுணர் மார்டின் சோலூஸ் தெரிவிக்கின்றார். முதலாவது, மூளைக்கு நாமாகவே பயிற்சி கொடுக்க வேண்டும். அதுதான் மறதி நோய் வராமல் காப்பதற்கு முக்கிய மருந்தாகும். இப்பொழுது டென்மார்க்கில் ஒரு லட்சம் பேர் மறதி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எதிர்வரும் இரண்டாயிரத்தி நாற்பதில் இது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரமாக உயரப்போகின்றது. இதை தடுப்பது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கடமையாக அமைகின்றது. அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேல் இதனுடைய தாக்கம் அதிதீவிரமாக இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இதற்காக பல வழிகள் ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது. நமது லைஃப் ஸ்டைல் என்று கூறப்படுகின்ற சாப்பாடு, வாழ்க்கை முறை, காலையில் எழுந்ததிலிருந்து தூங்க போவது வரை எப்படி வாழ்கின்றோம் என்பதுதான் இந்த வாழ்க்கையினுடைய வடிவமாக இருக்கின்றது. இந்த வடிவத்தை மாற்றி அமைக்க வேண்டும், ஆரோக்கிய உணவு உண்ண வேண்டும், தேக பயிற்சி செய்ய வேண்டும், நல்ல உறக்கம் வேண்டும், புகைப்பிடித்தல் கூடாது என்பன எல்லாம் ஏற்கனவே வந்த விடயங்கள்தான். அதிலிருந்து புதிதாக என்ன இருக்கின்றது மார்டின் கூலிஷிடம் என்றால் அவர் புதிதாக மூன்று விடயங்களை சொல்லுகின்றார். முதலாவது, தான் தொன்னூற்றி ஐந்து வயது மனிதர் ஒருவரை கண்டதாகவும் அவர் இருபது வருடங்கள் குறைந்த ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து வயதுடைய ஒருவர் போல சுறுசுறுப்பாக வாழ்ந்து வந்தார். எப்படி நீங்கள் மறதி நோய் இல்லாமல் இவ்வளவு ஞாபக சக்தியுடன் இருக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு, நான் கிரிமினல் நாவல்களை படிக்கின்றேன். இந்த துப்பறியும் நாவல்களில் வருகின்ற மர்மங்களை தேடி என்னுடைய மூளை ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அது மறதி நோயிலிருந்து விடுபட்டு நிற்கின்றது. வாரத்தில் ஒரு தடவை கேசினோ சூதாட்டத்திற்கு செல்லுகின்றேன். அங்கும் எப்படி சூதாடி வெல்வது என்று சிந்திக்கின்றேன். இது மூளையை ஞாபக சக்தியாக வைத்திருப்பதற்கு தனக்கு உதவுகின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இன்னொரு தொண்ணூறு வயது பெண்மணி கூறுகின்ற பொழுது அவரும் நிறைந்த ஞாபக சக்தி உடைய ஒருவராக இருந்தார். அவரை டிமென்சியா நோய் அணுகவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, வேறு மொழிகளை படிக்கின்றேன். அதாவது ஓய்வாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய தாய்மொழி இல்லாத மற்ற மொழிகளை எப்படி படிப்பது, எப்படி எழுதுவது என்கின்ற பயிற்சிகளை செய்வதனால் மூளை ஆக்டிவாக இருப்பதனால் மறதி நோயில் இருந்து விடுபட்டு இருக்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த இருவருமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் கொஞ்சம் யோசிக்கலாம் என்று சிந்திக்காமல், நாளை பார்க்கலாம் என்று கூறாமல் உடனடியாக வெட்டொன்று துண்டு இரண்டாக முடிவை எடுக்கின்றார்கள். அந்த அளவு தூரத்திற்கு முடிவெடுக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய மூளை கத்தி போல ஷார்ப் என்ற கூறாக இருக்கின்றது. இரண்டாவது முக்கியமான விடயம், வாரத்தில் மூன்று தடவை தேக பயிற்சி செய்தல் வேண்டும். உடம்பின் சகல பகுதிகளும் பயன்படுத்தப்படக்கூடியவாறு இந்த தேக பயிற்சி அமைய வேண்டும். அதற்காக மிக பெரிய அளவில் உடம்பின் மசில்ஸ்கள் வர வேண்டும் என்பது அல்ல. அதேவேளை நிலத்தில் இருத்தல், சட்டென எழும்புதல், கதிரையில் இருந்து கைப்பிடிகளில் ஊன்றாமலே எழுதல் போன்றவற்றை சின்ன சின்ன பயிற்சிகளாக செய்து கொண்டிருத்தல் வேண்டும். டிமென்சியா என்கின்ற மறதி நோய் இன்று உடனே வருவது அல்ல. அது என்றோ மிக மெதுவாக ஆரம்பித்து மெல்ல மெல்ல நிலத்திற்கு கீழ் விதை ஒன்று வளர்வது போல வளர்ந்து கொண்டிருக்கும். ஒரு நாள் அது செடியாக வருகின்ற பொழுது மறதி நோய் என்பதை வைத்திய உலகம் கண்டுபிடிக்கும். ஆனால் அதற்கு முன்னரே தடுக்க வேண்டுமாக இருந்தால் நாம் இந்த பயிற்சிகளை செய்தே ஆக வேண்டும். இதில் மூன்றாவது விடயம் என்னவென்றால், நாம் ஏன் வாழ்கின்றோம் என்ற கேள்விக்கு எங்களிடம் திட்டவட்டமான ஒரு பதில் இருக்க வேண்டும். எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சரியான இலக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கு அழகுபட ஒளிர வேண்டும். அதை நோக்கி நாங்கள் நடக்க வேண்டும். இந்த இலக்கு ஒரு முக்கியமான விடயம். அதைவிட முக்கியமான விடயம் ஒரு சமூக வாழ்க்கை இருத்தல் வேண்டும். மனைவியை இழந்த நபர் ஒருவர் கூறுகின்ற பொழுது, தான் ஒரு பூனைக்குட்டியை வளர்த்து அந்த பூனைக்குட்டியினுடைய நல்வாழ்வை இலக்காக கொண்டு வாழ்ந்து வருவதாகவும் இதன் மூலமாக தான் தனிமையை வென்றிருப்பதாகவும் கூறுகின்றார். எனவே தனிமையை வெல்லுவதற்கான வழிகளையும் நாம் தேடுதல் வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். இது மூளை தொடர்ந்து சிறப்பாக செயற்பட்டு கொண்டு இருப்பதற்கான வழிமுறைகள். அதன் மூலம் மூளையை தொடர்ந்து செயற்பட வைக்கின்ற பொழுது மறதி நோயிலிருந்து நாம் தப்பி பிழைப்போம். இதில் முக்கியமானது, இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே மனக்கணக்கு என்பது முக்கியமாக இருக்கின்றது. அதாவது கால்குலேட்டர்களை பயன்படுத்தாமல் மூளையாலேயே கூட்டல் பெருத்தல் கழித்தல் ஆகிய கணக்குகளை தொடர்ந்து செய்கின்ற பயிற்சி, பாடமாக்குதல், ஞாபகப்படுத்துதல், திரும்ப அதை பேசுதல் போன்ற விடயங்கள் எல்லாம் மிக அரிய மருந்தாக இலங்கை பாடசாலைகளில் ஒரு காலத்தில் கற்றுக் கொடுத்தார்கள். அதை மீட்டெடுக்க வேண்டியதும் அவசியமாகும். Tamil சமுதாயத்தில் பெருந்தொகையானவர்கள் டிமென்சியா நோய்க்குள் சிக்கப்படுவதற்கு காரணம் அந்த சமுதாயத்தில் இருந்து வாசிப்பு பழக்கம் அழிந்து கொண்டு செல்வதும் ஒரு காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. மாட்டிறைச்சி விலை வேகமாக உயர்வடைவதாக டென்மார்க்கில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்று உலகம் முழுவதிலும் ரெஸ்டாரண்ட்களினுடைய எண்ணிக்கை புற்றீசல்கள் போல பறந்து கொண்டு இருக்கின்றது. இவர்கள் தங்களுடைய உணவுப் பொருட்களிலே பிரதானமானதாக மாட்டிறைச்சியை அடையாளம் காட்டுகின்றார்கள். ஐரோப்பாவினுடைய தென் பகுதியிலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற ரெஸ்டாரண்ட்கள் மிகப்பெரிய அளவில் மாட்டிறைச்சியை கோருகின்றன. டென்மார்க்கினுடைய மாட்டிறைச்சி உற்பத்திகளுக்கும் இறைச்சிக்கும் இங்கு பெரும் மதிப்பு காணப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் மாட்டிறைச்சியை ஏன் வழங்க முடியாமல் இருக்கின்றது, இன்றைய விலையேற்றத்திற்கான காரணம் என்ன என்ற கேள்விக்கு பதில் வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க் உட்பட ஐரோப்பா முழுவதிலும் காபி, சாக்லேட், கொக்கோ தூள் ஆகியவற்றிற்கான விலைகள் உயர்வடைந்து செல்லுகின்றன. சாதாரண அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் ஒரு சுற்று உயர்ந்துதான் இருக்கின்றன. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட இரண்டு மடங்கு அதிகமாக மாட்டிறைச்சி விலையேற்றம் கண்டதற்கான முக்கியமான காரணம், மாட்டிறைச்சிக்காக மாடுகளை வழங்குகின்ற பண்ணையாளர்கள் தங்களுடைய தொழிலை மேலும் ஒரு சுற்றிற்கும் தூர பார்வையுடனும் வளர்த்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகின்றது. எதற்காக தூர பார்வையுடன் வளர்த்து கொள்ளவில்லை என்றால், இந்த தொழிலை மேம்படுத்துவதாக இருந்தால் மில்லியன் கணக்கான குரோனர்களை முதலீடு செய்துதான் இந்த தொழிலை மேம்படுத்த வேண்டும் என்பது முக்கிய விடயமாகும். ஆனால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைன் போரும் அதனால் ஐரோப்பா முழுவதிலும் ஏற்பட்டிருக்கின்ற பதட்ட நிலையும், அப்படியொரு போர் ஏற்பட்டு விடுமாக இருந்தால் மாடு வளர்ப்பு திடீரென நஷ்டமாக மாறிவிடும் என்கின்ற அச்சத்தினால் பால் உற்பத்தி என்கின்ற அளவில் கூடுதலான கவனத்தை செலுத்தி இறைச்சிக்கான மாடுகளை உருவாக்குவதில் மிகுந்த பின்னடைவை கண்ட காரணத்தினால் அவர்கள் பின்னடைவு காண அதேவேளை மாட்டிறைச்சிக்கான தேவை முன்னடைவு கண்டு வன்மையாக உயர்வடைந்து விட்டது. அதை வழங்க முடியாமல் இருப்பதும் கேள்வி அதிகமாகவும் நிரம்பல் குறைவாகவும் இருப்பதனால் விலை உயர்வு அதிகமாக இருக்கின்றது என்பது இதனுடைய பொருளியல் கணக்காகும். இப்பொழுது கடைகளில் மாட்டிறைச்சியை வாங்க வருபவர்கள் அதற்காக ஒதுக்கக்கூடிய பணம் எவ்வளவு என்று பார்த்து ஐநூறு கிராமாக அடைக்கப்படுகின்ற பாக்கெட்டுகளில் இப்பொழுது நானூறு கிராமை அடைத்து பழைய விலைக்கு விற்பனை செய்கின்றார்கள். மேலும் ஒரு சில வாரங்களில் இதை முன்னூற்றி ஐம்பது கிராம்களாக குறைப்பதன் மூலம்தான் இந்த விலையை சமநிலைப்படுத்த முடியும். இவ்வாறு இருபது வீதமான விலையேற்றம் கண்டிருக்கின்றது மாட்டிறைச்சி என்பது புதிய தகவலாகும். எங்கும் உல்லாச பயணம் பெருகி இருக்கின்ற நேரத்திலே ரெஸ்டாரண்ட்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகின்ற இறைச்சியில் மாட்டிறைச்சி முன்னணி வகிக்கின்றது. மேலும் இப்பொழுது முதலிட்டாலும் கூட பயன் தராது. ஏனென்றால் அதைத் தொடர்ந்து இன்றைய அவசரமான இந்த நெருக்கடியை தீர்ப்பதற்கே பத்தாண்டு காலம் செல்லும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இதனால் எதிர்பாராத ஓர் இடத்திலிருந்து கேள்வி அதிகரித்திருக்கின்றது. இதற்கு எப்படி தயாராவது என்று தெரியவில்லை. டென்மார்க்கில் இது பெரும் பிரச்சனையாக இருப்பதாக இப்பொழுது செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.